ஹாய் ஹலோ வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பெஸ்ட் இண்டக்ஷன் ஸ்டவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த விகார்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ நான் யூஸ் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஸோ இந்த விகார்டில் விஐசி ஜீரோ செவன் வெர்ஷன் ஒன்றுன்ற இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன இருக்குது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கணும் அப்படின்ட்டு யூடியூப்ல போய் தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நானே பார்த்தேன், எனக்கு அதிகமாக வீடியோஸே வந்து பார்த்தீங்கன்னா வரல. சரி, இதை நம்ம ஒரு வீடியோவை பண்ணி ஏன் போடக்கூடாது அப்படின்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓனாக பர்ச்சேஸ் பண்ணி ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் போகலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சாச்சு. இப்போ நான் வந்து காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு மேட்ரு இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்டீன் ஆம்பில் பெரிய பிளக் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எத்தனை போய் நம்ம நார்மல் பிளக்ல போட்டீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக இன்செர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாது. அதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஆம்ஸ்ல ஒரு பெரிய சாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும். ஸோ இந்த சாக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணணும். இதை விட நீங்கள் பெரிய பாக்ஸாக வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஜஸ்ட் நான் நார்மல் யூஸ் பண்ணுறதுக்கு இதை நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பிளக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணாலே போதும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ண உடனே நம்ம வந்து ப்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடும். ஸோ ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ நீங்கள் வந்து நார்மலில் போட்டு தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, நம்மளுடைய அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ பாருங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு நம்ம அப்படியே நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா அட்ராக்ட் பண்ணுற அளவு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ we card அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. அப்போ தான் நம்ம எந்த கம்பெனி அடுப்பு வச்சிருக்கோம் நமக்கு தெரியும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் டெய்லியும் காலைல பால் தான் வந்து பார்த்தீங்கன்னா குடிப்போம். ஸோ அதனால அதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டீப் ஃப்ரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மோஸ்ட்லி எல்லாம் இட்லி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவோம். ஸோ அதனால இட்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுக்கப்புறம் தோசை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சப்பாத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் ஆட் பண்ணி போடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் பட்டன். ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணணும். ஸோ இப்போ நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக புரியுறதுக்காக வந்து மேலே ப்ளஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, இது வந்து பார்த்தீங்கன்னா டிக்ரீஸ் பண்ணுறது. பக்கத்தில் வந்து டைமர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே போகிறேன் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஆன் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னா ஸோ பத்து நிமிஷம் பொறுத்து க அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஸோ நான் வந்து பத்து நிமிஷம் பொறுத்து வந்து தான் ஆஃப் பண்ணணும் அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. இது வந்து எல்லா அடுப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், பெஸ்ட் செட்டிங் அது. ஸோ இதில் வந்து நான் பார்க்கல, பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்க்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரன் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா டக்குன்னு இதை அழுத்திட்டீங்க அப்படின்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் பொறுத்து மறுபடியும் அழுத்தினீங்கன்னா அப்படின்னா அப்படி கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னா ஆகும். ஸோ அதாவது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம்ல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ரெட் கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சர் பட்டன். இதை தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளக் போட்டோன்னே அழுத்தணும். ஸோ இப்போ நான் எப்படி இந்த அடுப்பை யூஸ் பண்றது அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளக்கை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பட்டன் வந்து ஆன் பண்றீங்க. ஸோ அப்பதான் நமக்கு வோல்டேஜ் உள்ள போகும். இப்போ இந்த ரெட் கலர்ல இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் அழுத்திடுங்க. அழுத்திட்டு நான் இப்போ நான் வந்து இது வந்து ஜஸ்ட் நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். நான் போயிட்டு பிளக்ல போட்டு உங்களுக்கு ஆன் பண்ணி அதாவது யானத்தை எடுத்து வச்சு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரெட் கலர்ல இருக்க பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நமக்கு லைட் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை அழுத்திட்ட பிறகு நம்ம மேனுவல் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தணும். மேனுவல் அழுத்திட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கீழே டவுனு மேலே அப்பு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். ஸோ இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா one twenty, three hundred, five hundred, seven hundred, nine hundred, thousand one hundred, thousand three hundred, thousand six hundred வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இந்த அடுப்பு ஓவரால் ஓவரால் வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக போகும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அதிகமாகும். ஸோ நார்மல் அடுப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டு கம்மி, ரெண்டாயிரம் வாட்ஸ், ஆனால் ரேட்டு கம்மி. இது ரேட் அதிகம், ஆனால் ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ். ஸோ அதில் இருக்க மேட்டர் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் வந்து நமக்கு ரேட் அதிகமாக விற்கிறாங்க, ரெண்டாயிரம் வாட்ஸ் நமக்கு ஏன் ரேட் கம்மியாக விற்கிறாங்க? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணுங்க, திங்க் பண்ணி வாங்குங்க. ஸோ நமக்கு சிம்பிளாக ஒரு டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன். ஸோ வேறு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ அப்படியே பேக் சைடு திருப்பணும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எல்லா எல்லா அடுப்புலையும் பெரிய ஃபேன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி இருக்கு, பார் கோடு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் வந்து போட்டு வச்சிருக்கு. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், விஐசி ஜீரோ செவன் we ஒன்று. ஸோ பவர் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் what வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு. இன்புட் வோல்டேஜ் வந்து two thirty volt A C five hertz வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ மேட் இன் இந்தியா அதை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணணும். ஸோ மேட் இன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேற எதுவும் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இருக்கிற எல்லாத்தையும் சொல்லணும் அல்லவா, லென்த்தாக போனாலும் பரவாயில்ல. ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸோ போயிட்டு பிளக் ஆன் பண்ணி அது என்னென்ன இருக்கு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்றேன். ஸோ நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோ போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா போயாச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பிளக் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிட்டேன். ஸோ நமக்கு அடுப்புல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணணும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மேனுவல் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தணும். ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து யானை இல்லை அப்படின்ட்டு நமக்கு பீப் சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அச்சிங் கிடைக்குது. ஸோ நல்லா கேளுங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆகலை. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஸோ நம்ம மறுபடியும் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ நார்மலாக வச்சிருக்க ஒரு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறேன். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ நமக்கு வந்து அடுப்பு லோட் ஆகிடுச்சு. இப்போ மேனுவல் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்திடுறேன். ஸோ இப்போ நமக்கு செவன் ஹண்ட்ரட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா குறைய போறேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பட்டன் அழுத்துறேன். இப்போ நமக்கு த்ரீ ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. நான் இன்னொரு தட்டி அழுத்தினா அப்படின்னா ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். ஸோ நான் கொஞ்சம் நல்லா சூடு ஏறணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக வந்து வைக்கிறேன். நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் கூட வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சாச்சு. ஸோ இப்போ அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நார்மலாக எல்லா யூசரும் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மில்க்கு, டீப் ஃப்ரை, இட்லி இதெல்லாம் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்ட்டு சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹீட் ஆகிட்டு இருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறேன். ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறேன். ஸோ நமக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்னும் ஒரு நிமிஷம் போனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு அடுத்து எப்படின்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடலாம்.
ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி வந்து பார்த்தீங்கன்னா வைக்க போகிறேன். ஸோ இட்லி குண்டான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வைக்கல, என்கிட்ட இருக்க இந்த சொம்பையை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறேன். நீங்கள் இட்லி குண்டான் இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் வந்து பார்த்தீங்கன்னா போகணும். மேனுவல் ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் மில்க் இருக்கு, ஸோ டீப் ஃப்ரை இருக்கு, இட்லி இருக்கு. நான் வந்து இட்லி வச்சிருக்கேன் அப்படின்னா இட்லி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணுறேன். இட்லியை ப்ரெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து டிஜிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருச்சு. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி மோட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஸோ சரிங்களா, அவ்வளோதான் மேட்ரு. இதை இந்த ரெட் பட்டன் அழுத்திட்டு மேனுவல் அழுத்திட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ இந்த ரெட் பட்டன் அழுத்திட்டு மேனுவல் அழுத்திட்டு நான் நார்மலாக வைக்க போறேன்னா இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணிக்கலாம், அப் பண்ணிக்கலாம். ஸோ நார்மல் செட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் அழுத்திட்டு இங்கே போயிடணும். நீங்கள் இட்லி இல்லை மில்க்கு இல்லை கறி இல்லை தோசை இந்த மாதிரி நிறைய சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த மோடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் இந்த அடுப்பை பற்றி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். இதை டைமர் எப்படி வைக்கிறது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். டைமர் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ முப்பது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இருபத்தொம்பது இருபத்தெட்டு அப்படின்னு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இத்தனை மினிட்ஸ் போகிறது அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஸோ இது நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா டைமர் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகிடும். அவ்வளோதான், செட் ஆயிடுச்சு. இல்லை மறுபடியும் மாதத்துக்கு டைமர் வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ டைமர் ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து முப்பது முப்பத்தொன்னு எத்தனை நிமிஷம் வேணுமோ அத்தனை நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டைமர் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஸோ ஓகே, இந்த அடுப்பில் இருக்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன். ஸோ அதே போல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா one twenty three hundred five hundred இதில் வந்து லைட்டில் வந்து தான் பார்த்தீங்கன்னா மாறும் வச்சு. ஸோ இந்த டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா காமிக்காது. ஸோ நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். மேனுவல் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டேன். இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு நைன் ஹண்ட்ரடு இல்லை வேணாம், அவ்வளோ தூரம் வேணாம், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டேன். ஆனால் டிஜிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டின்றது மாறாது, சரிங்களா? ஸோ ஓவரால் இந்த அடுப்பை பற்றி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். நான் பேசுகிறப்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதே போல் ஒரு இன்னொரு முக்கியமான மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன். ஸோ அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிட்ட பிறகு ஸோ இந்த ரெட் கலர் பட்டனை வந்து அழுத்திடுங்க. அழுத்திட்டு ஆஃப் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க பிளக் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணுங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்து அடுப்பு ஓடினு இருக்கும்போது மேலே இருக்க பிளக் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.